வாழ்க வளமுடன். சாந்திமா சேனல்லேருந்து தினம் ஒரு ஜூஸ் பற்றி பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி சீத்தாப்பழ லஸ்ஸி, கஸ்டர்ட் ஆப்பிள் லஸ்ஸி, அந்த ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். சீத்தாப்பழம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த சீத்தாப்பழத்தில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி முதல்ல பார்ப்போம். இதில் வந்து விட்டமின், புரதம், இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. இதய நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னா இந்த சீத்தாப்பழம் தான். இது வந்து இரத்த ஓட்டத்தை வந்து சீர் செய்யுது, நினைவாற்றலை வந்து அதிகரிக்குது, ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து தினம் ஒரு சீத்தாப்பழம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஞாபக சக்தி வந்து அதிகமாகும். உடல் எடையை வந்து குறைக்குது. பருமனாக உள்ளவங்க சீத்தாப்பழம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உடல் எடை வந்து குறையும். காச நோய், இப்போ ஆஸ்துமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆஸ்துமா வந்து ஆரம்ப நிலையில் இருந்துச்சுன்னா இந்த சீத்தாப்பழம் சாப்பிட்றதுனால அந்த நிலையை வந்து அது மாற்றும். உடலில் உள்ள உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய புண்கள், உடலில் உள்ளுறுப்பில் வந்து புண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. உடலுக்கு அதிக குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பழம் சீத்தாப்பழம் வந்து காய்ச்சலை வந்து குணப்படுத்துது. காய்ச்சல் இருந்துச்சுன்னா சீத்தாப்பழம் கொடுத்தா சரியாயிரும். குழந்தைகள் வந்து இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா எலும்பு வந்து உறுதியாகும். இத்தனை மருத்துவ குணம் உள்ள ஒரு சீத்தாப்பழத்தை வந்து டைரெக்டாக வந்து நம்ம வந்து சாப்பிட கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி அதனால் இந்த மாதிரி சீத்தாப்பழ லஸ்ஸி அப்படின்ட்டு பண்ணி நம்ம கொடுத்தோம்னா, சீத்தாப்பழ லஸ்ஸியை பண்ணி கொடுத்தோம்னா அதுங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன? சீத்தாப்பழம் 2, சர்க்கரை வந்து 5 டேபிள் ஸ்பூன், தண்ணீர் 200 மில்லி, கெட்டியான தயிர் வந்து 300 மில்லி, பால் 50 மில்லி, அதாவது 1/4 கப்பு, உப்பு வந்து ஒரு சிட்டிகை, ஜாதிக்காய் பொடி வந்து ஒரு சிட்டிகை. இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு சீத்தாப்பழம் லஸ்ஸி வந்து இப்போ தயார் பண்ண போகிறோம். முதல்ல இந்த சீத்தாப்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிடுங்க. அந்த சீத்தாப்பழத்துக்குள்ள இடையில இடையில ஒயிட் ஒயிட்டாக வந்து ஒரு இது மாதிரி இருக்கும். அது சீத்தாப்பழத்தோட நேச்சரே அதுதான். அதனால் அதை நல்லா வந்து தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அந்த சீத்தாப்பழத்தில் உள்ளே உள்ள அந்த விதையெல்லாம் நீக்கிறணும். நீக்கிட்டு அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த கூழு மாதிரி இருக்கும், அது அந்த விதையோட கூடிய அந்த சதைப்பகுதி எல்லாத்தையும் எடுத்துடணும். எடுத்து அதில் வந்து சர்க்கரை பால் எல்லாம் சேர்த்து நல்லா கூழு மாதிரி அரைக்கணும். அரைச்சிட்டு அதில் உப்பு, தேன், ஜாதிக்காய் பொடி, தயிர், தண்ணி, ஐஸ் கட்டி இது எல்லாம் சேர்த்து மறுபடியும் மிக்சியில் ஒரு அடி அடிக்கணும். அடிக்கும்போது நல்லா நுர வரணும். நுர வர்ற மாதிரி அடித்து எடுத்துக்கணும். எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றி அதை உடனடியாக பரிமாறணும். எந்த ஜூஸ் எடுத்தாலும் வந்து நம்ம தயார் பண்ணின உடனேயே அந்த ஜூஸை குடித்தா தான் அது டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா அது அதனுடைய இது வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் எந்த ஜூஸ் பண்ணாலும் தயார் பண்ண உடனேயே உடனடியாக எல்லாருக்கும் பரிமாறி கொடுங்க. இதில் உள்ள ஊட்டச்சத்துன்னு எடுத்துகிட்டு அதில் வந்து எவ்வளோ கலோரி இருக்குது தெரியுமா? எக்கச்சக்கமான கலோரி இருக்குது. அதாவது 922.13 கலோரி, 922.13 கலோரி வந்து இந்த சீத்தாப்பழ லஸ்ஸியில் இருக்குது. அதிகமான கலோரி இருக்குது. அதனால் இவ்வளோ சத்துள்ள இந்த சீத்தாப்பழ லஸ்ஸியை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தயார் பண்ணி தினம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. சீத்தாப்பழம் மரம் வந்து வச்சாலே எந்த இடத்துல வச்சாலும் அது வரும், வளரும். அதனால் அந்த மரத்தை, சீத்தாப்பழ மரத்தை வந்து வளர்க்குறதுக்கு பாருங்கள். இப்போதைக்கு வந்து இந்த சீத்தாப்பழத்தை வெளியில் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதை குழந்தைங்களுக்கு லஸ்ஸி மாதிரி பண்ணி கொடுங்க. நன்றி. சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.